Boss, who's the owner? Who's the owner?
Sir sir நான் தான் சார்.
நீங்க ஓனர் இங்க?
யா யா.
அண்ணா, எனக்கு கம்ப்ளைண்ட் வந்தது, நீங்க உங்களோட கடையில எல்லாம் எக்ஸ்பயர் ஆன சாமான் எல்லாம் விற்கிறீங்க. எல்லா பியர்ல ஒரு சாம்பிள் வாங்க, நாங்க செக் பண்ணி போட்டு நான் போகணும். ஆமா, என்ன வெயில்! ஊரை விட இங்க வெயில் சரியா கொளுத்தி எறியுது. இந்த வெயிலுக்கு ஒரு பியர் போய் அடிச்சாதான் சரி. பியர் அடிக்கிறதா என்கிட்ட காசு இல்லையே. லண்டன்ல ஓஃப்லேசன் கடை என்றால் எங்கட tamil ஆக்கண்டான். tamil ஆக்கள்கிட்ட நான் இன்னைக்கு எப்படி வெட்டி விழுத்துறேன்னு பேர். ஆமா, சரியான வெயில் ஆகிறது. ஒரு பியரை வாங்குறோம், அடிக்கிறோம், போறோம். அண்ணா வணக்கம் அண்ணா.
வணக்கம் அண்ணா, வணக்கம்.
tamil அண்ணா நீங்க?
இல்லை, ஆங்கிலம்.
ஆங்கிலம் அண்ணா. tamil அண்ணா கேட்டேன் உங்களுக்கு. அப்புறம் என்ன tamil அண்ணா?
tamil நான் காய்ச்சி கொண்டிருக்கேன், tamil தான்
அண்ணா என்ன பியர் ஒன்று கூழ் இல்ல கிடக்குண்ணா.
அண்ணா. காலமையிலேருந்தே எல்லாம் ஃப்ரிட்ஜ் போட்டோட தான் கிடக்கு. எல்லாம் எல்லாம் பாருங்க, சூப்பராக தான் கிடக்கு.
அண்ணா உங்கள்ட்ட அந்த இது இல்லையோ அண்ணா, அந்த கப்பாக்கி என்ற பியர் இல்லையோ அண்ணா?
அப்பா அப்பா அப்பாச்சி ஒன்று என்ன
அப்பாச்சி இல்லைன்னா கப்பாக்கி அந்த விலை கூடின பியர் என்ன?
அண்ணா? இதுக்கு கிடக்கிறெல்லாம் நல்ல ஸ்டாண்டர்டான பேர் அண்ணா.
என்னண்ணா ஒரு பியரும் கூழ் இல்ல கிடக்கு, ஸ்டாண்டர்ட் பியர்னு சொல்றீங்க, ஒரு விலை கூடின பியர் ஒன்றும் இல்ல கிடக்கு. என்ன வாயினே இந்த சூடு சூடுது என்ன உங்களுக்கு?
அண்ணா, இது ரெட் வைன் வழியெல்லாம் வைக்கிறது
அண்ணா ரெட் வைனோ ஒயிட் வைனோ தூக்கி ஃப்ரிட்ஜ் கேட்கணும். இந்த வெயிலுக்கு இது வந்து அடிச்சுமா சில்லுன்னு இருக்குமே இல்ல. என்ன என்ன நீங்க பிசினஸ் பாக்குறீங்க அண்ணா? அது சரி, என்ன இது உங்களுக்கு என்ன இது ஒரு கடை உங்களுக்கு இங்க?
அண்ணா. இதே மார்க் தான் நான் போட்டிருக்கேன். என்ன இப்போ உங்களுக்கு என்ன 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 பிரச்சனை?
அண்ணா என்னோட நாலஞ்சு கடை இருக்கு, நாலஞ்சு கடை இருக்கு தெரியும்.
ஓ ஓ
வேணும்னு சொல்லுங்க, ஒன்றை தட்டி விடுறேன் உங்களுக்கு அப்படியே.
வேண்டாம்னா உங்களுக்கு என்ன வைன் வேணுமோ பேர் வேணுமோ சொல்லுங்க.
இல்லை எனக்கு பியரா வேணும்னா, ஆனா உங்கள்கிட்ட நான் கேட்ட பியர் இல்லை, அதனால நான் இந்த இதுல 2 கேஸ் எடுக்கிறேன்னா.
ஓ ம் சரியா பண்ணா.
இன்றைக்கு இந்த பியரா போல கிடக்கு. சரியா அண்ணா, இந்த ரெண்டுக்கும் பில்ல போடுங்கண்ணா.
ஓகேண்ணா ஓகேண்ணா. 12:58 வருஷம் 12 ஒன்றாங்க, 12 ஒன்றாங்க.
பெண்ண நம்ம தரேன் சீப்பா கிடக்குண்ணா. ஐயோ இவன் பற பாத்துக்கு நிக்கிறானே, பேச பற கொண்டு.
ஆ அண்ணே, என்ன நான் பஸ் விட்டு வந்தீங்களா?
அண்ணா பேஸ் எங்கேயோ விட்டுட்டு விழுத்திட்டு தெரியலண்ணா.
ஓ, இது அது பழமே அப்படி அப்படித்தானே?
வளமையான சில அண்ணா நான் என்ன இந்த ரெண்டு பேரையும் எடுத்துக்கொண்டேன்னா நான் கொண்டு அது கார்ல வச்சு போட்டேன்னா நான் கொண்டு இது வந்து பே பண்றேன் அண்ணாவா?
இல்லை அண்ணா, அண்ணா உங்களுக்கு போன்ல போய் பண்ணலாம் தானே?
ஃபோன் இல்லையோண்ணா?
ஓ
ஃபோன் இல்லையோண்ணா?
இது இந்த மிஷின் எல்லா கார்டும் எடுக்குமா அண்ணா?
ஓ இல்ல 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 எல்லாம் எடுக்கும்.
இல்லைண்ணா, இது எந்த பேங்க் கார்டும் கூட உங்களோட மிஷின் எடுக்காது அண்ணா. எனக்கு தெரியும் அண்ணா. இது நான் போய் காசு எடுத்துட்டாருன்னா நீங்க வேற தாங்கண்ணா.
இல்ல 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 கடை கட்டுமன்னா நீங்க போய் காசை கொண்டு வாங்க, பிரச்சனை இல்லை.
அண்ணா நம்புங்கண்ணா, நான் tamil அண்ணா, நானும் tamil நீங்களும் tamil. நான் இதுல போய் வந்துடுவேன் நாங்கள் கார் எடுத்துக்கொண்டு.
அண்ணே அண்ணே நானும் tamil நீங்களும் தமிழ்ன்றதாலதான் நான் உங்களை சொல்றேன். நீங்க போய் எடுத்துக்கொண்டு வாங்க. கடன் அன்பை முறிக்கணும்.
ஐயோ, ஒரு பியர் அடிக்கலாம்னு வந்தேன், என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு. tamil கடை அண்ணன் வச்சு தான் ஏமாத்த பார்த்தேன். இப்ப tamil கடை எல்லாரும் உஷாரா தான் இருக்கிறாங்களோ, என்ன செய்யலாம்? சரி, ஏன் ஒரு ஐடியா இருக்கு. விக்க போட்டுட்டு போய் ஆளை ஏமாத்தி விடுறேன் பாரு. ஐயோ, இது வர விழுகுது. Okay guys, it's me KAND. Boss, who's the owner? Who's the owner?
Sir sir நான் தான் சார்.
நீங்க ஓனர் இங்க.
ஏ
அண்ணா, எனக்கு கம்ப்ளைண்ட் வந்தது, நீங்க உங்களோட கடையில எல்லாம் எக்ஸ்பயர் ஆன சாமான் எல்லாம் விற்கிறீங்கன்னு எல்லா பியர்ல ஒரு சாம்பிள் வாங்க நாங்க செக் பண்ணி போட்டு நான் போகணும்.
என்ன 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 சார் உங்களுக்கு வேணும்?
ஒவ்வொரு எல்லா பியர்லயும் ஒவ்வொரு சாம்பிள் வாங்க நான் செக் பண்ணி போட்டு போகணும். நான் நீங்க எக்ஸ்பயர் ஆன சாமான் விற்கிறீங்கன்னு எனக்கு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு எனக்கு.
ஓ ஏன் வேணும் உங்களுக்கு? கம்ப்ளைண்ட் வந்தா உங்களுக்கு இப்போ எல்லா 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 பியர்லேயும் சாம்பிள் வேணும்.
ஓ ஓ,
அதை கொண்டு என்ன நீங்க ஆய்வு கூடத்துல செக் பண்ணி பார்க்க போறீங்க.
நான் குடிச்சு பார்த்துட்டு சரி எனக்கு தெரியும் எந்த பியர் டேட் போனதோ போயிலன்னு எல்லாமே எனக்கு தெரியும் அண்ணா.
டேய் மாறு வருஷத்துல வந்த மலக்குரங்கு.
மாறு வருஷமா அண்ணா, மாறு வருஷம் எப்படி நீங்க கண்டுபிடிச்சீங்க?
ஓ ஏண்டா நீ இந்த 5 ரூபா பிக்க வச்சு போட்டு இப்ப மாறு வருஷத்தை திருப்பி வார. ஏன்னா நீ என் கடைக்கு முன்னுக்கு சிசிடி கேமரா இருக்கல்லோ, கடை கடை ஃபுல்லா இருக்குதல்லோ.
ஓ ஓ ஓ
அப்ப இதை மாத்தின பிக்க கொஞ்சம் தள்ளியில போயிடா மாத்தி இருக்கணும். அதை கடை வாசல்லே வச்சு மாத்துவியோ?
ஓ, மண்டையில இருந்த கொண்டைய மறந்துட்டேனே
நீ மறந்த மறந்த இப்ப உனக்கு எந்த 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 உனக்கு வேணும்?
அண்ணா. இப்ப நீங்க எனக்கு பியர் தருவீங்களோ தர மாட்டீங்களோ?
நீ ஆரம்பத்திலேயே வந்து அண்ணா என்னட்ட காசு இல்ல, கடனுக்கு 2 பியர் வேணும், நாளைக்கு தாரேன்னு சொல்லி தான் தந்திருப்பேன். ஆனா நீ இந்த ஓட்டு மாத்து வேலை பார்த்து காசு இல்லைன்ட்டு இந்த ஆக்டிங் கொடுத்து இப்ப மாறு வருஷத்துல இல்லாம வந்து இல்லோ.
அண்ணா, இந்த பியரை நம்பி தெரியும் வீட்டை இந்த வைஃப் கரைச்ச தேசிய தண்ணியோடு குடிக்க நான் வந்தேன் அண்ணா.
நீ இந்த வெயில் கடா அந்த தேசிக்காய் தண்ணியை குடிச்சிருந்தாலும் இந்த பித்தம் போயிருக்கும். நீ போடா போடா அப்ப கடையை விட்டு.
அப்ப இப்ப நீ எனக்கு தேசிக தண்ணியும் தர மாட்டீங்க, எனக்கு இப்ப நீங்க பியரும் தர மாட்டீங்க.
ஒன்றும் தர மாட்டேன். நீ கடையை விட்டு வெளியே போ, பொழுசு கடிப்பேன். இப்ப பொழுசு கடிப்பேன், மரியாதையா போ.
பொழுசு கடிப்பீங்களோ? ஏன் அடிப்பீங்க பொழுசுக்கு நீங்க? என்ன நான் அப்படி என்ன செஞ்சேன் உங்கள்ட்ட?
அடே எந்த எந்த கடைக்கு வந்து நீ திருடம் முற்பட்ட நீ பியரா கொண்டு வந்து உள்ள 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 கேஸ் எல்லாம் போட்டு உனக்கு பொழுசுலாம் கொடுப்பேன். கேஸ் தர மாட்டேன்னு கடையை விட்டு வெளியே போ.
அப்படி தர மாட்டீங்க எனக்கு நீங்க.
என்னடா சிலச தூக்கி கொண்டு வரேன். டேய் இவ பஞ்சத்துல வாழ்ற திருடனா இருப்பான் போல. ஐயோ கடவுளே.